அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். அதாவது பெருக்கல் முறையில் நானூற்றி ஐம்பத்தெட்டு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பத்து பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பத்து பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தி மூணு ஐநூற்றி எண்பது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி எண்பது நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எண்பது. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி எண்பத்தாறு. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி எண்பத்தாறு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தாறு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பது தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி முப்பது பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி முப்பது பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி முப்பத்தி நாலு முந்நூற்றி நாற்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாற்பது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தேழு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தேழு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தி நாலு இரநூத்தி அறுபத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி அறுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தாறு. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு அறுநூற்றி அறுபத்தி மூணு. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி அறுபத்தி மூணு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தி எட்டு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி அறுபத்தி மூணு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி மூணு அறுநூற்றி ஐம்பத்தெட்டு ஐம்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்க நம்பர் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பத்தி நாலு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி இருபத்தெட்டு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி இருபத்தெட்டு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தெட்டு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தொன்று எட்நூற்றி இருபத்தி நாலு. இதில் கடைசி நம்பர் எட்நூற்றி இருபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபத்தி நாலு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. எட்டாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் எட்நூற்றி இருபத்தி ரெண்டு. எட்டாம் நம்பர் ஏ போலியும் ரெண்டாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எழுபத்தாறு நானூற்றி எழுபத்தாறு. இதில் கடைசி இருக்கும் நம்பர் நானூற்றி எழுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எழுபத்தி ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஒன்று பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஒன்று பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி அறுபத்தி ரெண்டு ஐம்பத்தெட்டு. இதில் கடைசி நம்பர் இரநூத்தி ஐம்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி எட்டு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி எம் எழுபத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி எழுபத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எழுபத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஐம்பத்தி நாலு தொள்ளாயிரத்தி ஐம்பது. இதில் கடைசியில் நம்பர் தொள்ளாயிரத்தி ஐம்பது நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பது. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி முப்பத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி பதினெட்டு முப்பது. இதில் கடைசி இருக்கும் நம்பர் எட்நூற்றி முப்பது நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி முப்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி நாற்பத்தொம்பது பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தொம்பது பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அஞ்சு அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு. இதில் கடைசி இருக்கும் நம்பர் அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி எழுபத்தி நாலு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு.
ஐநூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தி ரெண்டு எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு முந்நூற்றி பத்தொம்பது. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு முந்நூற்றி பத்தொம்பது பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பத்தொம்பது பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தாறு நூற்றி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்க நம்பர் நூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பத்து எட்நூற்றி முப்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் எட்நூற்றி முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி முப்பத்தாறு. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தேழு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தேழு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது நூற்றி தொண்ணூத்தஞ்சு ஐநூற்றி அறுபத்தாறு. இதில் கடைசிக்கு நம்பர் ஐநூற்றி அறுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபத்தாறு. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு முந்நூற்றி அறுபத்தேழு. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி அறுபத்தேழு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தேழு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபத்தெட்டு ஜீரோ எண்பத்தாறு. இதில் கடைசி நம்பர் ஜீரோ எண்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எண்பத்தி ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு நானூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தெட்டு இரநூத்தி முப்பத்தாறு. இதில் கடைசி நம்பர் இரநூத்தி முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தி ஆறு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி எண்பத்தி மூணு. மூணாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் நானூற்றி எண்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஐம்பத்தெட்டு அறுநூற்றி பதினாலு. இதில் கடைசி இருக்கும் நம்பர் அறுநூற்றி பதினாலு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி பதினாலு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி நாற்பத்தி நாலு. நாலாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி நாற்பத்தி நாலு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தி நாலு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பதினொன்று எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் முன் நம்பர் நான் எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் இன்றைக்கான வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அஞ்சாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் இரநூத்தி ஐம்பத்தஞ்சு. ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் அஞ்சாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி ஒரு அருமையான வினிங் வந்திருக்கு. இரநூத்தி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தி எட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பதினாறு எழுநூற்றொண்ணூறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றொண்ணூறு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூறு. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது இருபத்தெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரப்படியுள்ள பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி விசு பம்பர் பிஆர் தொண்ணூற்றி ஏழாவது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா, அதாவது ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போர்டில் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்குறது தான் பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். அப்போ பார்த்தீங்கன்னா அதாவது ஏ போர்டில் பார்த்தோம்னா ஒன்றாம் நம்பர் வந்து பத்து நாள் ஆச்சு, இன்னும் அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். பி போர்டில் பார்த்தோம்னா ஒன்றாம் நம்பர் ஏழு நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஒன்றாம் நம்பர் சி போர்டில் வந்து பன்னெண்டு நாள் ஆச்சு, இன்னொரு மூணு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் பி போர்டு வந்து பத்து நாள் ஆச்சு, அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். மூணாம் நம்பர் சி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு, இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். நாலாம் நம்பர் பி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து மூணு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து பதினஞ்சு நாள் ஆச்சு, அதாவது மாதம் பதினாலு ஆயிருச்சு. ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து பதினெட்டு நாள் ஆச்சு, மாதம் பதினாலுக்கு மேலே போயிட்டு இருக்குது. ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு, ஒரு வாரம் தான் போயிட்டு இருக்குது. ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து பதிமூணு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டு வந்து பதினாலு நாள் ஆச்சு, ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து நாற்பத்தி ரெண்டு நாள் ஆச்சு, அதாவது ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. நம்ம கிட்டத்தட்ட ஒன்றரை மாதமாக ஆயிடுச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து முப்பது நாள் ஆயிடுச்சு நண்பா, ஒரு மாதம் ஆயிடுச்சு. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து முப்பத்தி ரெண்டு நாள் ஆச்சு, ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டு வந்து பன்னெண்டு நாள் ஆச்சு, ஒரு மூணு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டு வந்து பதினேழு நாள் ஆச்சு, அதாவது மாதம் பதினாலுக்கு மேலேயே தாண்டி போயிட்டு இருக்குது. இன்றைக்கான வினிங் நம்பர் ஏ போர்டில் ரெண்டாம் நம்பர், பி போர்டில் அஞ்சாம் நம்பர், சி போர்டில் அஞ்சாம் நம்பர். நேற்றுக்கான வினிங் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் ரெண்டாம் நம்பர், பி போர்டில் நாலாம் நம்பர், சி போர்டில் நாலு நாலுன்னு கொடுத்துருந்தாங்க பிசி போர்டில். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வினிங் நம்பர் இரநூத்தி ஐம்பத்தஞ்சு. அதுக்கு அடுத்த நம்பர் அப்படியே தூக்கி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி ஒரு சில டைம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நண்பா, ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் பெண்டிங் சார்ட் பண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கான வினிங் நம்பர் இரநூத்தி ஐம்பத்தஞ்சு. நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் பண்ணி வராது இருந்த நம்பர் கூட கண்டிப்பாக வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. இன்றைக்கி பார்த்தோம்னா பி போர்டில் அஞ்சாம் நம்பர் பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது நாள் ஆயிடுச்சு. அதுக்கு அது வரைக்கும் அஞ்சாம் நம்பர் கொடுக்கவே இல்லை. இன்றைக்கி தான் இருபதாம் நம்பர் கொடுத்துருக்குறாங்க. இருபதாம் நம்பர் அஞ்சாம் நம்பர், அதாவது அஞ்சாம் நம்பர் இன்றைக்கி கொடுத்துருக்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தோம்னா ஆறு, பி போர்டு ஆறாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர், ஜீரோ, அந்த மூணு நம்பர்லேருந்து கண்டிப்பாக வரலாம் நண்பா. பி போர்டில் பார்த்தோம்னா ஒன்பதாம் நம்பர் மேக்ஸிமம், ஒன்பதாம் நம்பர், ஜீரோ, மூணாம் நம்பர், இந்த மூணு நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு நம்பர் வின்னிங் அடிக்கலாம் நண்பா. சி போர்டில் பார்த்தோம்னா ஒன்றாம் நம்பர், ஆறாம் நம்பர், எட்டாம் நம்பர், இந்த மூணு நம்பர்லேருந்து வின்னிங் வரலாம் நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. ஒரு சில டைம் பார்த்தோம்னா ஒன்று இல்லை ரெண்டு நம்பர் வரலாம், இல்லைன்னா மூணு நம்பருமே பெண்டிங் சார்ட் படி வரக்கு வாய்ப்பு இருக்கு நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு நண்பா. நன்றி நண்பா.